இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 18/8/2024 ஆவணி 2 ஆகஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை. இன்று சதுர்தசி, உத்திராடம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 1:30 2 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, மாலை 1:30 2:30 வரை. ராவு காலம் காலை 4:30 6 மணி வரை, மாலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை, மாலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் துணிவு, ரிஷபம் பக்தி, மிதுனம் நட்பு, கடகம் நலம், சிம்மம் தனம், கன்னி இன்பம், துலாம் போட்டி, விருச்சிகம் பெருமை, தனுஷு செலவு, மகரம் உறுதி, கும்பம் சுபம், மீனம் ஆதரவு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.